இரு இரு, அந்த பில்டிங் பிளான் வச்சுட்டு வந்துட்டேன்டா. சரி.
இங்க வாங்கடா, பெரியவர் வீடு இருக்காருடா, வாங்கடா. டேய் விஷால், போய் தண்ணி எடுத்துட்டு வாடா.
பெரிய தண்ணி எடுத்துடா. வாடா வாடா, தண்ணி எடுத்துடா. நான் ஏந்திரிங்க, நான் தண்ணி குடிங்க. பார்த்து பொறுமையா. ஆ, என்னாச்சு இப்படி பத்துன்னு இருக்கிறீங்க?
ரொம்ப நன்றிப்பா.
என்னாச்சு பெரியவரே, நீங்கள் ரொம்ப நாளாக இங்கே இருக்கீங்க.
என்ன டாக்குமெண்ட் இருக்கு, போகலாண்ணா.
டேய், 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 வாடா வாடா வாடா, ஏதோ பேசின்னு இருக்காங்க.
என்னாச்சுண்ணா? நானா போக சொல்லட்டுமா?
இரு இரு, என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம்.
ஒரு காலத்தில் இது எங்களுடைய நிலம்ப்பா. தலைமுறை தலைமுறையாக விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம்ப்பா இந்த நிலத்துல. நான் சின்ன வயசில் இங்கே தான்ப்பா விளையாடிட்டு இருந்தேன். இந்த ஆற்று தண்ணியில் தான்ப்பா குளிப்போம். இந்த ஆற்று தண்ணி தான்ப்பா விவசாயத்துக்கெல்லாம் பயன்படுத்துவோம்.
இப்போது இது உங்கள் இடம் இல்லையா பெரியவரே?
இல்லைப்பா, எங்களால் விவசாயம் பண்ண முடியல. அதனால் இந்த நிலத்தை வந்து நாங்கள் விற்றுட்டோம்ப்பா.
என்ன தாத்தா, விவசாயம் பண்றது கஷ்டமா?
விவசாயம் கஷ்டமெல்லாம் இல்லைப்பா. நாங்கள் சேத்துல கால் வச்சா தான் நீங்கள் சோற்றுல கை வைக்க முடியும். மழை இல்லை, கிணத்துல தண்ணி இல்லை, இந்த ஆற்றுலேயும் நல்லா தண்ணி இல்லை. அதனால் விவசாயம் பண்ண முடியலை.
இப்ப எங்க இருக்குது உங்க வீடு?
இதோ இங்கே தான்ப்பா இருக்குது எங்கள் வீடு. இதோ இந்த வீடு மட்டும்தான்ப்பா இப்போ இருக்குது. மற்ற நிலத்தெல்லாம் விற்றாச்சுப்பா.
நிலம் விற்றேன்னீங்களே, நிலம் விற்ற காசில் செட்டில் ஆயிருக்கலாமே.
இல்லைப்பா, நாங்கள் பேங்க்கில் லோன் வாங்கியிருந்தோம். அது நிலம் விவசாயம் பண்ண எங்களால் அடைக்க முடியல. பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணோம். அது இல்லாமல் வட்டிக்கும் வாங்கியிருந்தோம். இந்த இடத்த விற்றும் எங்களால் வந்து கடன் அடைக்க முடியலப்பா. இன்னமும் நாங்கள் கடன்காரனாக தான்ப்பா இருக்கோம்.
இப்போ இவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அப்போ விவசாயத்தில் எவ்வளோ தான் லாபம் வந்தது உங்களுக்கு?
இல்லையா, ஒரு காலத்தில் லாபம் வந்ததுப்பா. எங்ககிட்டயே வந்து ஒரு 60-70 குடும்பம் வந்து விவசாயத்தில் வேலை செஞ்சிட்ருந்தாங்க. நாங்கள் அவங்களுக்கு கூலி கொடுத்து சாப்பாடு போட்டு விவசாயம் பண்ணிட்டு தான் இருந்தோம். மழை இல்லையா, இயற்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டாங்க. என்ன இப்போதைக்கு உதாரணத்துக்கு ஒரு கவரு எடுத்துக்க, அது ஆரம்பத்தில் வந்து நல்லா தான் இருந்தது. அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர சேர இப்போ வந்து பூமிக்குள்ளே தண்ணி இல்லை. அதுக்கு மக்காத கவருங்க, பூமிக்குள்ளே தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. அது நிலத்தடியில் அடியில் போயிடுச்சு தண்ணி. எவ்வளோ தான் 90 அடி போட்டாலும் 100 அடி போட்டாலும் தண்ணி இல்லையா. இங்கே இருந்த கிணறு கூட இப்போ தண்ணி இல்லாமல் தான் இருக்குது. அந்த மாதிரி வந்து எங்ககிட்ட வேலை செஞ்சிருந்த விவசாயிங்கள்லாம் இப்போது நிலம் இல்லாதனால வேலை இல்லாதனால அவங்க போயிட்டாங்க. ஊரை விட்டு சிலர் ஊரை விட்டு போயாச்சு, சிலர் வந்து ரொம்ப கடங்காரனாகிட்டாங்க, அப்படி இருக்காங்க. இப்போது வந்து எங்களால் வந்து விவசாயம் பண்ண முடியல. அதனால் வந்து விவசாயமே அழிஞ்சு போச்சு ஐயா. இப்போதைக்கு பார்க்க போனால் 1-2 பேர் தான் செய்கிறாங்க. அதுவும் இன்னும் அடுத்த தலைமுறையில் இருக்குமா இருக்காதான்ற நிலைமைக்கு இப்போ நம்ம தள்ளப்பட்டிருக்கோமாப்பா.
இப்போது எங்கே தான் வேலை செய்கிறீங்க இப்போ இவ்வளோ கஷ்டம்னா?
இப்போதைக்கு நான் வந்து அரசாங்கம் கொடுக்குற 100 நாள் வேலை திட்டத்தில் தான்ப்பா செஞ்சிட்ருக்கேன். இப்போ என் பொண்ணு வீட்டில் தான்ப்பா நான் தங்கியிருக்கேன். பொண்ணு வேலைக்கு போகிறாங்க. அது மூலிமா வர வருமானத்தை வச்சு நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஐயா இப்போது இந்த பண்ணையார்லாம் சொல்கிறாங்கல்ல, அவங்களெலாம் வந்து நான் படத்துலலாம் பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த பண்ணையார்கிட்ட வேலை செஞ்சு இல்லை அந்த மாதிரி எதுனா தெரியுமா உங்களுக்கு?
எங்கள் தாத்தாலாம் பண்ணையார் தான்ப்பா, சரியா. எங்கள் தாத்தா வந்து அந்த குடும்பத்தெல்லாம் வாழ வச்சுட்டு இருந்தார். எங்கள் நிலத்துல விளையிற வேலை அந்த தானியங்களை வந்து எங்கள் விவசாயிகளுக்கு கொடுத்து அது மூலிமா வர லாபத்தை நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். விவசாயிகளும் நல்லா இருந்தாங்க, நாங்களும் நல்லா இருந்தோம்.
அண்ணா, அவர் சொல்கிறதெல்லாம் உண்மையா?
ஆமாண்டா, அப்படிலாம் இருந்திருக்காங்க. சரி இரு இரு இரு. அவர் ஏதோ சொல்கிறாரு, என்னன்னு பார்ப்போம்.
ஒரு காலத்தில் தண்ணி வச்சு தான்ப்பா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவோம். இன்றைக்கி வந்துட்டு தண்ணியே சுத்தம் பண்ணி தான் குடிக்க வேண்டியதாக இருக்குது.
கரெக்டு தான் இல்லை?
இப்போ பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு வியாதி இருக்குது. எந்த குழந்தைங்களும் வந்து ஆரோக்கியமாகவே கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி மாறி போச்சு. ஏன்னா இயற்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அழிச்சிட்டோம். இயற்கைன்றதே வந்து சுத்தமாக அழிஞ்சிட்டே இருக்குது. என்னென்னமோ வியாதிகள்லாம் புது புதுசாக வருது. என்ன நாங்கள்லாம் வந்துட்டு எங்கள் அம்மாலாம் வந்துட்டு இந்த தீபாவளி பொங்கல் வந்தால் தான் இட்லி பொங்கல்னு செய்வாங்க. அப்போல்லாம் சின்ன பிள்ளையில தீபாவளி பொங்கல் வந்தால் எங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து இட்லி செய்ய போகிறாங்க, பொங்கல் செய்ய போகிறாங்கன்னு அந்த ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். இப்போ இட்லி பொங்கலை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடித்து போச்சு. இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தினால பிள்ளைங்கள்லாம் வீட்டிலேயே முடங்கிட்டாங்கப்பா. ஒரு காலத்தில் நாங்கள்லாம் கபடி விளாடுவோம், கில்லி விளாடுவோம், ஓட்டப்பந்தயம், கோலி, தாண்டுதல், இந்த மாதிரி வந்து பல விளையாட்டுகள் இருந்துச்சுப்பா. இப்போ இந்த விளையாட்டுங்கள்லாம் உங்களுக்கு வந்து தெரியுமா தெரியாதா தெரியல. ஏன்னா எல்லா விளையாட்டுமே அடங்கிட்டு இப்போ ஒரு செல்லுக்குள்ளவே அடங்கி போச்சு. இப்போ இருக்கிற பிள்ளைங்க எல்லோரும் பாருங்கள், கையில் ஒரு செல்லை வச்சுட்டு தான் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த செல்லை வச்சு விளையாடும் போது குழந்தைங்களுக்கு வந்து கண் பாதிப்பு இருக்குது.
எங்கள் தாத்தாலாம் வந்து 100 வயசு வரையிலும் வந்து கண்ணாடியே போடாமல் வாழ்ந்தவர். இந்த காலத்தில் வந்து 5 வயசுலேயே கண்ணாடி மாட்டிது, கண் பார்வை இல்லாமல் போயிடுது.
நீ எந்த வயசுலேருந்து கண்ணாடி போடுறா?
நான் 10 வயசுலேருந்தே போடுறேண்ணா.
இதில் ஒரு பெருமை.
இந்த அளவுக்கு வந்து நம்மளே தான் நம்மளை வந்து அழிச்சிக்கிறோம். சரியா? கூட நம்ம இயற்கையும் அழிச்சிடுறோம். அப்போல்லாம் ஒருத்தர் 2 பேர் தான் நோய் இருக்கும். இப்போது நோய் இல்லாதவங்களை பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராச்சும் ஒருத்தர் 2 பேர் தான் நோய் இல்லாமல் இருக்காங்க. எல்லாருக்குமே ஏதாச்சும் ஒரு வியாதிகள் இருக்குது. சரியா? நாங்கள் 4 மணிக்கு எந்திரிச்சு கழனிக்கு போவோம்.
கைனினா என்ன?
கழனியா? கழனின்னா வந்து நாங்கள் வந்து வேலை செய்கிற விவசாய நிலத்தை தான் நாங்கள் கழனின்னு சொல்லுவோம். அப்போ 4 மணிக்கு நாங்கள்லாம் 4 மணிக்கு எந்திரிப்போம். இப்போ நீங்களாம் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க?
நான் 10 மணிக்கு. நான் 12 மணிக்கு.
நீப்பா?
7 மணிக்கு.
நான் 8 மணிக்கு எழுந்து.
7 மணிக்கு. நாங்கள் எந்திரிக்க டைம் தான் நீங்கள் தூங்க போகிறீங்க. 4 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் நீங்கள் தூங்க போகிறீங்க. நாங்கள் 4 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி விவசாயம் பண்ண போவோம். இப்படியே போச்சுன்னா அடுத்த தலைமுறை இருக்குமா இல்லையான்றது தெரியலப்பா.
ஏன் பெரியவர் அப்படி சொல்கிறீங்க? அடுத்த தலைமுறையே இருக்காது அப்படின்னு ஏன்?
ஆமாம்ப்பா. இப்போ கூட புது புது வியாதிகள்லாம் வருதாப்பா. இப்போ கூட என்னவோ ஒன்று வந்திருக்கு, அரணா கரோனான்னு இருக்காங்களாப்பா.
பெரியவரே, அது அரணா காரணா இல்லை, அது கொரோனா.
ஆ, கொரோனாவாம்ப்பா. அது கூட வாயில் வர மாட்டேங்குதுப்பா. அதுக்கு மருந்தே இல்லைன்றான்.
ம்.
என்ன இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வியாதிகளாக வருது. அப்போது அடுத்த தலைமுறை இருக்குமா இல்லையான்ற பயம் இருக்குது தானேப்பா செய்யுது.
டைம் ஆயிடுச்சுடா, கிளம்பலாமா?
சரி சரி பெரியவர், நாங்களும் கிளம்புறோம். வீட்டில் தேடுவாங்க.
சரிப்பா சரிப்பா, நானும் கிளம்புறேன்ப்பா.
ஆ. ம். ம்.
ரொம்ப நேரம் ஆச்சு உங்களா கூட பேசி.
சரி. ஆ.
கடைசியாக ஒன்று சொல்லிடுறேன். நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணி நல்லா ஆரோக்கியமாக இருந்தோமோ என்ன அதுபோல் நீங்களும் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடுங்க, நல்லா இருங்க. சரி, வரேன்ப்பா.
சரி, கண்டிப்பாக. மச்சான், 12th முடிச்சிட்டோம்.
என்னடா?
என்ன படிக்க போகிற என்ன படிக்க போகிறேன்னு கேட்டே இருந்தல, டிசைட் பண்ணிட்டேன்டா.
ஆமாண்டா. என்னதுடா?
அக்ரிகல்ச்சர் தான்டா.
சூப்பரா வாடா.
அந்த பையன் நல்ல முடிவாக எடுத்திருக்கான்ல.
ஆமாண்ணா.
நாமளும் ஏன் விவசாயம் பண்ணக்கூடாது?
நம்ம மாறினா எல்லாம் மாறிடுமாண்ணா?
ஏன்டா மாறாது? மறந்துட்டியா? ஜல்லிக்கட்டு ஞாபகம் இருக்கா? அப்போ பார்த்தியா, ஆரம்பத்தில் 2-3 பேர் தான் இருந்திருப்பாங்க. அப்புறமா பாரு, ஒரு கூட்டமே இருந்தது.
இப்போ என்னண்ணா பண்ணலாம்?
சரி, அப்போ நம்ம நாளைக்கு அவரை போய் பார்ப்போம். அவரோட வழிகாட்டில் நம்மளும் விவசாயம் பண்ணலாம்.
அண்ணா, இந்த பில்டிங் பிளானு?
என் பிளானே வேறடா. நம்ம இடம் விவசாயம் பண்ணுறோம். மாற்றம் இல்லை மாற்றம் இல்லை சொல்கிறத விட நாமளே அந்த மாற்றத்துக்கு ஒரு முன் உதாரணமாக இருப்போம். நாங்கள் 2 பேர் மாறின மாதிரி நீங்களும் மாறினா அனைத்து விவசாயிகளுக்கும் நாளைய விடியல் இனியதாக இருக்கும். ஜெய்ஹிந்த்.